Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Shariyat Q & A என்ற யூடியூப் சேனலில் நல்லவர்கள் காட்டித் தந்த நல்லவர்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நல்லவர்களையும் நாம் இஸ்லாமிய காவலன் என்ற தொடரிலே பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான நல்லமல் என்னவென்றால், சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு நல்லமல் தான் இது. எந்த ஒரு மனிதன் செய்வினையாலும் சூனியத்தாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்றாரோ அந்த மனிதர் இந்த அமலை செய்து வர வேண்டும். என்ன அமல் அப்படின்னா, ஷபே பராத்தினுடைய அந்த மக்ரிபினுடைய நேரத்தில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான். அதற்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, நீங்கள் லுஹருடைய தொழுகையிலோ அல்லது அசருடைய நேரத்திலோ எந்த ஒரு மனிதர் செய்வினையினாலோ சூனியத்தாலோ பாதிக்கப்பட்டிருக்கிறாரோ அந்த நபர் ஏழு இலந்தை மரத்தினுடைய இலந்தை பழத்தினுடைய மரத்தின் இலைகள் ஏழு இலைகளை எடுத்துக்கொள்ளவும். என் எத்தனை நபர்களுக்கு நீங்கள் சிகிச்சை செய்தாலும் சரி, ஒவ்வொரு நபருக்கும் ஏழு இலைகள் இருக்க வேண்டும். இப்போது இவர் அந்த ஷபே பராத்தினுடைய மகரிபை தொழுததற்கு பிறகு அந்த ஒவ்வொரு ஏழு இலைகளின் மீதும், ஏழு இலையில ஒவ்வொரு இலையின் மீதும் ஏழு முறை சூரா அல் கௌசர் என்கிற இன்னா அத்தைனாக்கல் கௌசர் என்கிற சூறாவை அஊது பிஸ்மியோடு ஓத வேண்டும். ஓதி அந்த ஒவ்வொரு இலையின் மீதும் ஊத வேண்டும். ஊதியதற்கு பிறகு அந்த இலைகளை நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். அரைத்ததற்கு பிறகு அவர் நல்ல சுத்தமான ஒரு தண்ணீரிலே, தான் குளிப்பதற்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு சுத்தமான தண்ணீரிலே அதை கலந்து விட வேண்டும். அந்த இலையினுடைய அந்த பொடிகளை கலந்ததற்கு பிறகு எந்த தண்ணீரிலே அவர் கலந்தாரோ அந்த தண்ணீரிலே தருதே இப்ராஹிமி என்று சொல்லப்படுகிற தொழுகையிலே நாம் ஓதக்கூடிய சலவாத்து, அந்த சலவாத்தை மூன்று முறை ஓதி அதற்கு பிறகு இருபது முறை சூரா அல் ஃபலக், சூரா அன் நாஸ் என்கிற குல் அஊது பி ரப்பில் ஃபலக், குல் அஊது பி ரப்பின் நாஸ் என்கிற இரண்டு சூறாக்களையும் இருபது இருபது முறை ஓதி அதற்கு பிறகு மீண்டும் தருதை இப்ராஹிமி என சொல்லப்படுகிற தொழுகையிலே ஓதுகின்ற சலவாத்தை மூன்று முறை ஓதி அந்த தண்ணீரிலே ஊதிவிட வேண்டும். அதே போல நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒவ்வொரு இலையிலையும் அவர் இன்னா ஆத்தேனாக்கல் கோசர் என்கிற சூறாவை ஓதுவதற்கு முன்பும் சரி, ஓதி முடித்ததற்கு பிறகும் சரி, மூன்று முறை தருதே இப்ராஹிமி என்று சொல்லப்படுகிற தொழுகையிலே நாம் ஓதுகின்ற அந்த சலவாத்தை ஓதி அதற்கு பிறகு இந்த அமலை ஆரம்பிக்கவும் வேண்டும். ஓதி முடித்ததற்கு பிறகும் இந்த சலவாத்தை மூன்று முறை ஓத வேண்டும். இப்ப இந்த தண்ணீரை ஊதுனதுக்கு பிறகு அந்த தண்ணீரிலே அவர் குளிக்க வேண்டும். குளித்து விட்டால் அந்த தண்ணீர் கீழே எங்கேயும் ஓட விடக்கூடாது. அதை தனியாக ஒரு ஒரு இடத்துல பிடிச்சு வச்சாலும் சரி, அல்லது நீங்கள் குளிக்கின்ற போது அந்த தண்ணீர் கீழே பட்டு பூமியிலே விழுந்து காய்ந்து விட்டாலும் சரி, அதுதான் இதனுடைய நிபந்தனை. அப்படி அவர் செய்துவிட்டால் அவருடைய அந்த செய்வினையோ சூனியமோ பிடித்தவராக இருந்தால் அல்லாஹ்வினுடைய அருளால் அவருடைய நோய்கள் குணப்படும் என்று கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த முறை இஸ்லாமிய காவலின் இந்த தொடரில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.